Hi friends, high neck blouse வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து நார்மல் நெக்கு தான் வந்து வரும். அந்த மாதிரி ஒரு blouse cutting வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து வித்தவுட் லைனிங் தான் வந்து கட்டிங் வந்து பண்ணுறேன். இதுக்காக நான் எடுத்திருக்க மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் வந்து எடுத்திருக்கேன். கிளாத் எப்படி மடிச்சிருக்கேன் அப்படின்னா இந்த சைடு வந்து கரப்பகுதி இருக்க மாதிரி, நம்ம பக்கம் வந்து ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து கிளாத்தை வழக்கம் போல் மடிக்கிற மாதிரி மடிச்சுக்குங்க. கீழே வந்து ராயேஜ் இருந்தால் அதுக்கு லைன் போட்டு கட் பண்ணி விட்டுங்க. எனக்கு வந்து ராயேஜ் எதுவும் இல்லை, அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஸ்கேல் லைன் வந்து எடுத்துக்கிறேன் கீழே மடித்து தைக்கிறதுக்காக. இது வந்து பாடி மெஷர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 36 சைஸ் அளவில் blouse cutting தான் வந்து பண்ணுறேன். பேக் ஹைட் அப்படின்றது 14, ஷோல்டர் தையலுக்கு அரை இன்ச் சேர்த்துனா 14.5 வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இங்கேயும் வந்து ஒரு லைன் போட்டுக்குங்க. அடுத்தது நமக்கு இதில் முக்கியமாக தேவை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஷோல்டர் அளவு. அதாவது நம்ம இந்த ஷோல்டர்லேருந்து அந்த ஷோல்டர் வரைக்கும் ஃபுல் ஷோல்டர் அளவு எடுத்து வகுத்தல் 2 வந்து போடுங்க. எனக்கு 15 வந்து இருக்குது, வகுத்தல் 2 போட்டால் 7.5 வந்து வேணும். இப்போ 7.5 இன்ச்சு இதில் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே 7.5 இன்ச்சை ஆம்ஹோல் உயரத்துக்காக மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே வச்ச 7.5 இன்ச் இந்த சைடும் 7.5 இருக்கா அப்படின்றத கரெக்டாக செக் பண்ணிவிட்டு இதில் தான் செஸ்ட்டு வந்து மார்க் பண்ண போகிறோம். செஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 36 வகுத்தல் 4 போட்டால் 9 வந்து வரும். அது கூட 1 இன்ச் ஃபார்முலா சேர்த்துனா 10. 10 இன்ச் அப்படின்றது நமக்கு செஸ்ட் ரவுண்டு. 1.5 இன்ச் வந்து தையலுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். இதே 10 இன்ச்சை இங்கே கீழேயும் மார்க் பண்ணிக்கிங்க. செஸ்ட் ரவுண்டு தான் கீழே வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். 1.5 இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துக்கிறோம். அடுத்தது நமக்கு நெக்கு வந்து நமக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னா பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஹை நெக்கு. அதனால் நம்ம இதை வந்து ஹை நெக் ப்ளவுஸில் கட்டிங் வந்து பண்ணுறதுனால நமக்கு நெக் ரவுண்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வைக்கிற நெக் ரவுண்டை அப்படியே வந்து வச்சுக்கலாம். நான் இந்த ப்ளவுஸ்க்கு நெக் ரவுண்ட் வந்து 2.75 வந்து வைப்பேன். அந்த 2.75 அப்படின்றத அப்படியே வச்சுக்கிறேன். 2.75 மார்க் பண்ணிவிட்டு பேக் நெக்கோடைய ஹைட் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இறக்கிக்கிறேன் அப்படின்னா ஒரு இன்ச் வந்து இறக்கிக்கிறேன். பேக் நெக்கோடைய ஹைட் அப்படின்றது 1 இன்ச், அரை இன்ச் அல்லது 1 இன்ச் வந்து இறக்கிக்கலாம். நான் வந்து 1 இன்ச் வந்து கீழே இறக்கிக்கிறேன். இப்போ 1 இன்ச்சுக்கு வந்து ஃபஸ்ட்டு பாக்ஸ் போட்டுக்கலாம். ஆம் ஹோல் உயரம் இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமா நம்ம ஷோல்டர் ஸ்லோப் வந்து கண்டிப்பாக இந்த ப்ளவுஸ்க்கு வந்து கொடுக்கணும். ஹை நெக் பிளவுஸ் அப்படின்றனால ஷோல்டர் ஸ்லோப் வந்து எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னா நான் வந்து ஒரு 3/4 இன்ச் அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கிறேன். 3/4 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து ஒரு கிராஸ் லைன் வந்து போட்டுக்கிறேன்.
அதுக்கும் கீழே அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு ஆம்ஹோல் வளைவு அப்படின்றது இந்த கார்னர்லேருந்து நீங்கள் ஒரு அரை இன்ச் எடுத்தீங்கன்னா போதும். இதை அப்படியே குட்டியாக வந்து ஒரு வளைவு போட்டுக்குங்க. சிடி வச்சுலாம் இதுக்கு வந்து மார்க் பண்ணக்கூடாது. இப்போ ஆம்ஹோல் ரவுண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத இதை வச்சு நீங்கள் அப்படியே செக் பண்ணி பார்த்துக்கலாம். எனக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா 8.25 இன்ச் வந்து வேணும். இதை செக் பண்ணும்போது கரெக்டாக 8.25 இன்ச் வந்து ஆம்ஹோல் ரவுண்டு வந்து இருக்குது. பேக் நெக்குக்கு அப்படியே ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வளைவு வந்து எடுத்துக்கங்க. அடுத்தது இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு சுற்றளவு அப்படின்றது
31 வகுத்தல் 4 போட்டால்
7.75 வந்து வரும். இந்த டாட் பிடிக்கிறதுக்காக 1 இன்ச் வந்து வேணும். அப்போ 8.75 வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஃபோல்டிங்கில் இருந்து 8.75 வந்து வச்சுக்கலாம். அதில் இருந்து 1.5 இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஃபோல்டிங் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8.75. இந்த 8.75 நீங்கள் சென்டர் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது டேப்பை ஒரு மடிப்பு மடிச்சுட்டு சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு, இந்த சைடு ஒரு அரை இன்ச் டாட்டுக்காக வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இது வந்து ஹை நெக் பிளவுஸ் அப்படின்றனால நான் டாட்டோடைய ஹைட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து லைன் போட்டுக்கலாம். நார்மலாக நம்ம 4 இன்ச் வந்து எடுப்போம். ஆனால் இது வந்து ஹை நெக் அப்படின்றனால நம்ம வந்து 5 இன்ச் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1.5 இன்ச். இப்போ இதோட தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷேப் வந்து இருக்குது. இது வந்து நமக்கு கட்டிங்கில் வந்து போயிடும். இது நமக்கு 8.75, இது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு கீழே இடுப்பு சுற்றளவு. இது எதுக்காக அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட்டுக்காக வந்து மேலே வச்ச செஸ்ட் ரவுண்டையே கீழே இடுப்புலையும் வந்து வச்சுக்கிறோம். அதை நான் கிராஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். அதை நம்ம லாஸ்ட்டாக வந்து இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ பேக் சைடு எல்லா அளவும் டிராயிங் வந்து பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பேக் நெக்கு வந்து கட் பண்ணிக்கிங்க ஒரு ரவுண்ட் ஷேப்பில். அடுத்தது இந்த ஷோல்டர் ஸ்லோப் வந்து 3/4 இன்ச் எடுத்தோம்ல அதை கட் பண்ணிக்கலாம். அதில் இருந்து அப்படியே ஆம்ஹோல் வளைவு இதை வந்து நேராகவே கட் பண்ணிக்கிங்க. லாஸ்ட்டாக வந்து இந்த கிராஸ் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்டு கிட்ட ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், ஸ்லீவ் வந்து கட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவ் வந்து கட் பண்ண இதை அப்படியே நான் வந்து இந்த சைடு வந்து மடிச்சுக்கிறேன். சமமாக மடிச்சுட்டு உங்களுக்கு ஜாயிண்ட் வருதா இல்லையா நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்படி நமக்கு 8.25 வந்து வேணும் அப்படின்னா அது கூட அரை இன்ச் அதிகமாக தேவை. அப்போ 8.75 வந்து தேவை. ஆனால் எனக்கு வந்து 8.5 தான் வந்து இருக்குது. ஒரு 1/4 இன்ச் அந்த மாதிரி வந்து கம்மியாகுது. ஆனால் வந்து பரவாயில்ல, ஃபுல் ஆயில் blouse தானே, அதனால நான் வந்து ஈவனாகவே வந்து மடிச்சுக்கிறேன்.
கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் லைன் வந்து போட்டுக்கலாம். ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச் ஸ்லீவோடைய லென்த்து, அரை இன்ச் தையலுக்கு சேர்த்துனா 8.5. மேலே இருந்து கை கீழ் உயரம் 3.5 வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே அளவு இந்த சைடும் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டுக்குங்க. ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நம்ம ப்ளவுஸில் 8.25 வந்து எடுத்திருக்கோம். அதே 8.25 இங்கே வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. மீதி பார்த்தீங்கன்னா எனக்கு 1.25 ஒரு பாயிண்ட் அந்த மாதிரி தான் இருக்குது, பரவாயில்லை. ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது நான் வந்து 5.75 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதில் இருந்து ஒரு 1.5 இன்ச், இங்கே 1.25 விட்டுருக்கோம்னா இங்கேயுமே 1.25 விட்டாவே வந்து போதும். ஆம்ஹோல் வளைவு இருக்கிறது அப்படின்றது ரொம்ப ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். இதில் இருந்து ஒரு 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமா ஒரு 1.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. 3 இன்ச்சுக்கு உள் பக்கமாக ஒரு அரை இன்ச் வந்து எடுத்துக்குங்க. இப்போ இந்த 3 இன்ச்சுக்கும் இங்கே ஆம்ஹோல் ரவுண்டுக்கும் ஒரு கிராஸ் லைன் வந்து போட்டுட்டு இந்த அரை இன்ச்சில் இருந்து இந்த 1.5 இன்ச்சில் போய் இந்த வளைவு வந்து போட்டுக்குங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு அரை இன்ச் கேப்பில் கொண்டு போய் இந்த வளைவு வந்து எடுத்துக்குங்க. ஆம்ஹோல் டெப்த் அப்படின்றது அதில் இருந்து கொஞ்சம் கீழே இறக்கி அப்படியே கொண்டு போய் இந்த 1.5 இன்ச்சில் டச் பண்ணிடணும். ரொம்ப ஆம்ஹோல் கிட்ட லூஸ் வருது அப்படின்னா ஜஸ்ட் ஒரு பாயிண்ட்டு இதையுமே இந்த 1.5 இன்ச்சோட போய் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது கை சுருக்கம் கண்டிப்பாக வந்து வராது. கீழே ஒரு சிசர் கட் கொடுத்துக்குங்க. ஆம்ஹோல் ரவுண்டில் ஒரு சிசர் கட் கொடுங்க. ஸ்லீவ் லென்த்தில் ஒரு சிசர் கட். இப்போ இந்த கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு டபுள் ஆம்ஹோல் டெப்த் கொடுத்தோம்ல, அதை நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணும்போது உங்களுக்கு சுருக்கம் வந்து இருக்காது. கை கிட்ட அந்த லூஸாக இருக்குது, சுருக்கம் இருக்குது அப்படின்றது இருக்காது. இப்போ இங்கே வந்து நம்ம 1.25 இன்ச் தானே விட்டுருக்கோம். அப்போ என்ன பண்ணலாம், இந்த சைட்லையும் நம்ம வந்து 1.25 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு 1/4 இன்ச்சை மைனஸ் பண்ணி நான் அந்த கிராஸ் லைன் வந்து போட்டுக்கிறேன். இதோடய நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து blouse வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணும்போது ரெண்டு இதுவும் வந்து ஈவனாக கரெக்டாக வந்து நமக்கு அந்த ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தது என்ன பண்ணலாம், ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் வந்து நம்ம இதில் டிராயிங் வந்து பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு டிராயிங் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பேக் சைடு பீஸ் வச்சு அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், இந்த சைடு நமக்கு கரப்பகுதி இருக்குது, அதுவுமே எனக்கு கொஞ்சம் அன்ஈவனாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறேன், கரப்பகுதிக்கு ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கிறேன். ஓப்பன் சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடு இருக்க மாதிரி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி கரப்பகுதிக்கு ஒரு லைன் போட்டுடலாம். இப்போ இந்த கரப்பகுதியில் இருந்து இந்த பீஸ் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கலாம். இந்த 1 இன்ச் நம்ம லைன் போட்டிருக்கோம்ல, இதை வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு கீழே, ஏன்னா கிளாத் வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம பண்ணணும் அப்படின்றனால இதை மடிச்சுட்டு அப்படியே வச்சுட்டு இதனுடைய அளவு எல்லாமே அப்படியே நீங்கள் ட்ரேஸ் எடுங்க. அதாவது இந்த சைடு அளவை மட்டும் இங்கே மார்க் பண்ணிக்கிங்க. ஷோல்டரை அப்படியே மார்க் பண்ணிட்டு ஆம்போல் வளைவு அதை அப்படியே டிராயிங் பண்ணிக்கலாம். கீழேயும் இதில் இருக்கிற அளவை அப்படியே டிராயிங் பண்ணிக்கிங்க. முன்பக்கம் மட்டும் இந்த நெக்கு மட்டும் கரெக்டான அளவை மார்க் பண்ணிக்கிங்க. அதாவது நம்முடைய நெக் ரவுண்டு 2.5 இன்ச் இருக்கலாம், அந்த 2.5 இன்ச்சை மட்டும் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுக்கோங்க. சிசர் கட் வர நேர் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த பேக் சைடு பீஸை வந்து எடுத்துடலாம். இப்போ இந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு 2.5 இன்ச்சில் வந்து இருக்கணும். 2.5 இன்ச் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் இருந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து எடுக்கணும். ஃப்ரண்ட் நெக் அப்படின்றது நான் எவ்வளோ எடுத்துக்கிறேன் அப்படின்னா ஒரு 7.5 இன்ச் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னு கேட்டால் இது வந்து நமக்கு பேக்கில் ஹையாக இருக்குது. அப்போ ஃப்ரண்ட்டை கொஞ்சம் கீழே இறக்குனா தான் அந்த ப்ளவுஸை ஃப்ரீயாக நீங்கள் போட முடியும், கழட்ட முடியும். உங்களுக்கு கப் சைஸுமே கரெக்டாக ரொம்ப இழுத்து பிடிக்கிற மாதிரி ரொம்ப டைட் பண்ணுற மாதிரி வந்து இருக்காது. அதனால் ஹை நெக் வைக்கும்போது நீங்கள் ஃப்ரண்ட் நெக் ஹைட்டை வழக்கமாக வைக்கிறதுல இருந்து கண்டிப்பாக அரை இன்ச் வந்து இறக்கம் கொடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 7.5 இன்ச் அந்த மாதிரி வந்து எடுத்திருக்கேன். அல்லது 7.25 வந்து எடுத்துக்கலாம். 7.25 எடுத்துக்கிறேன். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2.5 இன்ச் தான் வந்து வச்சுருக்கோம். அதே நெக் ரவுண்டு 2.5 இன்ச் வைக்கணுமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா நமக்கு நெக்கு வந்து லூஸ் வரக்கூடாது, அதுக்காக வந்து நெக் ரவுண்டு வந்து 2.5 வச்சுருக்கோம். ஆனால் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேக்கில் ஹையாக இருக்குது, ஃப்ரண்ட்டில் வந்து நார்மல் நெக்கு தான் வந்து வரணும் அப்படின்னா அப்போ வழக்கமாக வைக்கிற நெக் ரவுண்டில் இருந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன பண்ணலாம், ஒரு 1 இன்ச் வந்து அதிகம் பண்ணிக்கலாம். அதாவது கண்டிப்பாக அரை இன்ச் அதிகம் பண்ணணும். அதில் இருந்து 3/4 இன்ச் டு 1 இன்ச் வரைக்கும் நீங்கள் வந்து இந்த நெக்கு வந்து அகலப்படுத்தி இந்த இடம் ரொம்ப இப்படி கிராஸாக அப்படி போய் வரும். அந்த ஷேப் பார்த்தீங்கன்னா இப்படி போய் வரும். அந்த மாதிரி வர்றதுக்கு நீங்கள் நெக்கு இந்த சைடு எப்படி எடுக்கணும் அப்படின்னா ஃப்ரண்ட் நெக்கு ஹைட் எடுத்த இடத்துல இருந்து வழக்கமாக வைக்கிற நெக் ரவுண்ட்லேருந்து கண்டிப்பாக 1 இன்ச் வரைக்கும் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், இப்போ 2.75 வந்து எடுத்திருக்கேன். ஒரு 3/4 இன்ச் அதிகமாக சேர்த்து ஒரு 3.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து அரை இன்ச்சுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் 3/4 இன்ச் அதிகமாக சேர்த்து நான் போட்ட இந்த லைனில் இருந்து 3.5 இன்ச் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைன் கிராஸாக வந்து வரும். இதை வந்து போட்டுக்கலாம். நான் 7.5 இன்ச்சுக்கே அந்த லைன் வந்து போட்டிருக்கேன். நெக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி கிராஸாக தான் வந்து போகும். இந்த மாதிரி அப்படியே வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நார்மல் நெக், அதனால் இந்த கிராஸ் போனால் தான் உங்களுக்கு நார்மல் அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்து வரும். அடுத்தது ஃப்ரண்ட்டு ஹைட்டு. ஃப்ரண்ட் ஹைட்டு நம்ம வழக்கமாக வைக்கிற மாதிரி தான் நான் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து 13.5 வந்து எடுத்துக்குவேன். அதை அப்படியே வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த நேர் வந்து லைன் போட்டுக்கலாம்.
அடுத்தது இங்கே நம்ம நெக் ரவுண்ட் எவ்வளோ வைக்கணும் அப்படின்னா மேலே வச்ச நெக் ரவுண்டு 2.75 அதை தான் அப்படியே வைக்கணும். கீழே வைக்கிற நெக் ரவுண்டை வைக்கக்கூடாது. இப்போ 2.75 வந்து மார்க் பண்ணிவிட்டு சென்டர் டாட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். மறுபடியும் ஒரு 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அதே 1.5 இன்ச்சை இந்த சைடும் மார்க் பண்ணிவிட்டு சைட்லையும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு கிராஸ் லைன் வந்து போட்டுக்குங்க. கீழே 1 இன்ச் we மாதிரி வந்து போட்டுக்குங்க. இந்த நெக்கு வந்து நீங்கள் டிராயிங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்கேல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆம்ஹோல் ஸ்கேல் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம், நம்ம இந்த லைன் இருக்குல்ல, அதாவது பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு லைன். இதில் இருந்து ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே நீங்கள் லைட்டாக கிராஸ் பண்ணிக்கிங்க. கிராஸ் பண்ணிவிட்டு இதில் இருந்து இந்த வளைவை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணி அப்படியே கொண்டு போய் இதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லூஸ் அப்படின்றது இருக்காது. இங்கே வந்து ஷோல்டர் ரொம்ப அகலமாக இருக்கும். இங்கேயும் ரொம்ப அகலமாக இருந்தால் என்னாகும், நமக்கு லூஸ் வரும். முன்பக்கம் நமக்கு இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், மசில்ஸ் வந்து அதிகம் இருக்காது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஆம்ஹோல் வளைவு வந்து எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங்க்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். அடுத்தது டாட்டோடைய ஹைட் இதெல்லாம் வழக்கம் போல தான் நான் வந்து 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அப்போ மேலே இருந்து பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ட் பாயிண்ட் வந்து 10 இன்ச் வந்து நமக்கு கரெக்டாக இருக்குது. மேலே வந்து ஒரு அரை இன்ச் வந்து விட்டுறணும். பஸ்ட் பாயிண்ட் அப்படின்றது நீங்கள் பாடியில் எடுத்தீங்கன்னா 10 இன்ச் வந்து வரும். அண்டர் பஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 13 இன்ச் வந்து வரும். இதை நேராக வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த நெக்கு வந்து ரொம்ப கீழே இறங்குறதுனால நமக்கு இந்த இடம் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். அதனால என்ன பண்ணலாம், இங்கே வந்து ஒரு அரை இன்ச்சை கீழே இறக்கி போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப சின்னதாக இருந்தாலும் நமக்கு இந்த இடம் பட்டன் போட்டுறது அதெல்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதனால் ஒரு அரை இன்ச் கீழே இறக்கியே நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இப்போ 5 இன்ச் இருக்குது. அந்த டேப்பை எடுத்து ரெண்டாக மடித்து சென்டரை வந்து எடுங்க. நான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.75 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். வழக்கமாக வந்து 2.5 2.75 வைப்போம். கொஞ்சம் பெரிய சைஸ்னால் தான் 3 இன்ச் வைப்போம். இதில் வந்து நான் 3.25, ஏன்னா ரொம்ப இது லென்த்தாக போகுது, அதனால் நம்ம 3.25 எடுக்கும்போது கப்பு வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டாட் நேர் வந்து நீங்கள் இதை மார்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மேலே ஒரு அரை இன்ச்சை விட்டுட்டு ஒரு 5.5 இன்ச் எங்கே வருது அப்படின்றத பார்த்து நீங்கள் இங்கே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதில் இருந்து நம்ம வந்து ஒரு 4 இன்ச் ஹைட் இருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே லைன் போட்டுக்குங்க. இந்த சைடில் ஒரு கிராஸ் லைன், இந்த சைட்லையும் ஒரு கிராஸ் லைன். முன்பக்கம் கட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நீட்டாக இருக்கும். ஷோல்டர் லூஸ் அந்த மாதிரி பிரச்சனை வந்து கண்டிப்பாக இருக்காது. இருந்தாலும் லைட்டாக இதில் வந்து ஒரு ஷோல்டர் ஸ்லோப் வந்து கொடுத்துக்கலாம்.
அதே மாதிரி இந்த சைடும் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் அளவுக்கு ஷோல்டர் ஸ்லோப் வந்து இது வரைக்கும் கொடுங்க. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது நம்ம பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். பேக் பீஸ் வச்சுட்டு அது மேலே ஃப்ரண்ட் பீஸ் வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற இந்த பீஸில் வந்து பார்த்திங்கன்னா பட்டி வந்து எடுத்துக்கலாம். கரப்பகுதி ஈவனாக இருந்தால் அப்படியே வச்சுக்கோங்க. ஈவன் இல்லைன்னா மட்டும் கட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ஈவனாக இருக்குது, நான் அப்படியே வந்து வச்சுக்கிறேன். பட்டியில் அரை இன்ச் வந்து மடித்து தைக்கிறதுக்காக ஒரு லைன் போட்டுக்கலாம். அடுத்தது கீழே இந்த கிராஸ் வந்து நம்ம செக் பண்ணணும்ல. இந்த கிராஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ இருக்குது, 3.25 இன்ச் வந்து இருக்குது. அதே 3.25 இந்த சைடு வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த கிராஸ்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ இருக்குன்னா ஒரு 6 இன்ச் வந்து இருக்குது. அரை இன்ச் அதிகமாக சேர்த்து 6.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ மொத்தமாக பட்டியோடைய லென்த் அப்படின்றது 10 இன்ச் வந்து எடுத்திருக்கேன். அடுத்தது இங்கே மேலே ஒரு அரை இன்ச்சு இந்த சைடு. இதை பட்டி அந்த ஹைட் எடுக்கிறதுல வழக்கமாக எடுக்கிற மாதிரி தான். இப்போ நமக்கு வந்து 2.5 தான் வந்து ஃபஸ்ட்டு பட்டி ஹைட் வந்து வரும். ஏன்னா ஒரு அரை இன்ச்சு நம்ம கீழே வந்து இறக்கிட்டோம். இந்த ஷேப் வந்து பத்தாது, கொஞ்சம் சின்னதாக இருக்கும், பட்டி கப்புக்கு மேலே ஏறுற மாதிரி இருக்கும் அப்படின்றனால. அதனால இங்கே 2.5 தான் இருக்குது. ஆனால் நம்ம வந்து 3 வந்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1.5 இன்ச் தான் வந்து இருக்குது. நம்ம காமனாக 2.5 வந்து வைப்போம். பட்டி ஷேப்க்காக கால் இன்ச்சை மைனஸ் பண்ணி 2.25 வந்து எடுத்துக்கிறேன். இந்த சைடு என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். 2.75 ஒரு பாயிண்ட் வந்து வருது. நான் வந்து ஒரு 3 இன்ச்சாக வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு பாயிண்ட் அந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஒரு பாயிண்ட்டை சேர்த்தே மார்க் பண்ணிக்கலாம். பேக் சைடில் சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இது பேக் சைடு வந்து போகிறதுன்னு. அதே மாதிரி இன்னொரு பட்டியும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
மீதி இருக்க பீஸில் பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ பட்டன் பீஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஃப்ரண்ட் நெக்கு, இந்த ஃப்ரண்ட் நெக்ல இருந்து கீழே இந்த மடிப்பு வரைக்கும் இருக்கிற அளவு, அப்படி இல்லைன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக இருக்கிற அளவு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து ஒரு 8.75 இன்ச் 8.5 இன்ச் இருந்தால் போதும். இதை நேராக வச்சுட்டு 8.5 இன்ச் இருக்கான்னு பார்க்கலாம். கரெக்டாக இருக்குது. இது வந்து 2.5 இன்ச் அகலம் இருக்க மாதிரி இந்த பீஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. ஹை நெக் பிளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.